வணக்கம் trichy மக்களே, நம்ம தான் St.Paul's Realty. இன்னைக்கு நம்ம ஒரு லேண்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம், அதை பற்றி பார்க்கலாம். மக்களே பார்த்துக்கோங்க, இதுதான் நம்மளோட லேண்டு. நம்ம லேண்டுக்கு முன்னாடி எக்ஸாக்டாக 30 அடிக்கு ரோடு இருக்குது. அதே மாதிரி நம்ம லேண்டோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 60 அடி ஃப்ரண்டேஜ், 50 அடி லென்த்து, ஆக மொத்தம் 3000 ஸ்கொயர் ஃபீட் டைமென்ஷன்ஸ். அதுபோக நம்ம லேண்ட் வந்து எக்ஸாக்டாக பெரியார் உலகம்னு ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பின்னாடி தான் நம்ம லேண்ட் இருக்குது. மக்களே பார்த்துக்கோங்க, நம்ம லேண்டு தெற்கு தசை பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தண்ணி பற்றி பிரச்சனையே இல்லை. ஆல்ரெடி 200 அடிக்கு போர் போட்டு 3 கேசிங் பைப் இறக்கி 50 அடியிலே செழிப்பாக தண்ணி வருது. அதே மாதிரி இப்போ நீங்கள் உடனே வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பொருளெல்லாம் பாதுகாப்பாக வைக்க ஒரு அருமையான ஷெட் இருக்குது. மக்களே பார்த்துக்கோங்க, வெறும் 50 மீட்டர் தொலைவில் தான் ஹைவேலேருந்து நம்ம லேண்ட் இருக்குது. அதே மாதிரி அந்த ஒரு சிவப்பு கொடி தெரியுதே, அதுதான் ஆன்கோயிங்கில் போயிட்டு இருக்கிற ஒரு கவர்மெண்டோட ப்ராஜெக்ட் பெரியார் உலகம். அதே மாதிரி இந்த சைடு பார்த்துக்கோங்க, ஒரு பெட்ரோல் பங்கு, அதுக்கடுத்து ஒரு வாட்டர் இண்டஸ்ட்ரி, அருமையான கமர்ஷியல் பிளேஸ், கமர்ஷியலுக்கான ஏற்ற இடம், கமர்ஷியலாக மாறிக்கிட்டு இருக்க இடம். மக்களே உஷாரா இருங்க, கமர்ஷியலுக்கு சரியான ஏற்ற தரமான பக்காவான இடம். நீங்கள் லேண்டில் போட்ட காசு என்னைக்குமே கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். லேண்டோட வேல்யூ என்னைக்குமே குறையாது. எக்ஸாக்டா லொக்கேஷன் எங்கன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா சிறுகனூர் trichy பைபாஸில் அருகில். மக்களே நம்ம அருமையான ப்ராப்பர்ட்டி பக்கத்திலே ஒரு பெட்ரோல் பங்கு, பெட்ரோல் பங்குக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் இண்டஸ்ட்ரி, அதுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் இண்டஸ்ட்ரி. அருமையான கமர்ஷியல் யூஸ்க்கு ஏற்ற இடம். நீங்க காசை போட்டீங்கன்னா என்னைக்குமே குறையாது, உங்களுக்கு காசு வந்துக்கிட்டே தான் இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, அருமையான இடம். இடத்தோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1000 ரூபாய். மொத்தம் 3000 ஸ்கொயர் ஃபீட், ஆக மொத்தம் 30 லட்சம் ரூபாய் மதிப்பு. இது ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது, நீங்கள் பேசி குறைச்சிக்கலாம். நாங்கள் ஓனர்கிட்ட கொண்டு உங்களை டைரெக்டாக விட்டுருவோம். நீங்கள் பேசி குறைக்கிறதும் பேசாமல் இருக்கிறதும் உங்கள் சௌகரியம். நன்றி.